Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மோடி அவர்கள் அந்த தேர்தல் குறித்து பேசுகின்ற அந்த பிரச்சாரம் குறித்து நம்ம தொடர்ந்து நேர்காணலை செய்து கொண்டே இருக்கிறோம். போன தடவை கூட மோடி அவர்கள் பிரச்சாரத்துல பேசின டாபிக்கை பத்தி தான் பேசியிருந்தோம். அந்த வகையில தற்பொழுது தன்னை ஒரு அவதார புருஷன், நான் கடவுளால் படைக்கப்பட்டவன், கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளுறாரு. எனக்கு பயாலஜிக்கலா பிறப்பே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தளவில் நான் ஒரு பெரியாரின் சிந்தனையாளர், கடவுள் மறுப்பாளர். அதே நேரத்தில் கடவுள் நம்பிக்கையாளர்களை கொச்சைப்படுத்த விரும்பாத ஒரு பகுத்தறிவாளர். நேற்றைக்கு பிலிப்பைன்ஸ் அதிபர் பேசியிருக்கிறார். ஒரு அறிவியல் மாநாட்டில் பேசுகிறார். கடவுள் இல்லை, யாராவது கடவுளை கண்டுபிடித்து ஒரு போட்டோ கொடுத்தால் நான் அதிபர் பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று பிலிப்பைன்ஸ் அதிபர் சொல்லுகிறார். ஆனால் இந்திய நாட்டுடைய பிரதமர் மோடி, நான் நேற்றைக்கு வரைக்கும் தாயின் வயிற்றில் பிறந்திருந்தேன் என்று கருதினேன், என் தாய் இறந்ததுக்கு பின்னாடிதான் நான் அவதார புருஷன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், பாசிஸ்டுகள், நாசிஸ்டுகள், சர்வதிகாரிகள் சொல்லுகின்ற அவருடைய இறுதி நாட்களில் சொல்லுகின்ற வார்த்தையை தான் மோடி அவர்கள் சொல்லுகிறார். தன்னுடைய இறுதி நாட்களை எண்ணுகிறார் என்று நான் கருதுகிறேன். Days are numbered. அவருடைய இறுதி நாட்களை எண்ணுகிறார் அரசியலில் என்று கருதுகிறேன். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா, சிலுவை போர் ஏன் ஏற்பட்டது? அவர்களே நாங்களே மன்னர்கள் என்று சொன்னார்கள். நீங்க 14ஆம் லூயி சொன்னார், I am the state, I am king, நானே மன்னன் நானே அரசன் சொன்னார். மத போதகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இறை தூதர், நாங்கள் நேரடியாக இறைவனால் அனுப்பி வைக்கின்ற தூதர், நாங்க தான் அரசாட்சுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த கட்டத்துக்கு வந்துட்டார். யாரு? மோடி. அந்த கட்டத்துக்கு வந்து நான் தான் அவதார புருஷர்.
ஓகே.
அதோட ஒரு எம்பி சொல்றாரு, பூரி ஜெகநாதனு மோடிக்கு பக்தர்ன்ட்டாரு.
<laughs>
நீங்க ஒரு எம்பி பேசியிருக்கிறாரு, மோடி கடவுள், பூரி ஜெகநாதன் மோடிக்கு பக்தன். இதை விட கேவலம், இதை விட ஒரு மதத்தை, ஒரு கடவுளை, மத நம்பிக்கையாளர்களை, கடவுள் நம்பிக்கையாளர்களை கடவுள் நம்பிக்கையாளர் என்று சொல்லிக் கொண்டு இழிவுபடுத்துகின்ற செயல் உலகத்தில் எந்த நாட்டிலும் கிடையாது. அதை மோடி தேர்தலில் தோல்வி பயத்தால் உளறுகிறார், பிதற்றுகிறார், ஒரு மனநோயாளி மாதிரி இன்னைக்கு இந்தியாவில் பேசுறார். நீங்க அவர் இதை மட்டும் பேசல, பாஜக தோல்வியடைந்து இந்தியா கூட்டணி வந்தால் இந்துக்கள் தாலில அத்து முஸ்லிம் பெண்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இது ஒரு நாட்டின் பிரதமர் பேசுற பேச்சா இது? சாக்கடைத்தனமான பேச்சு, அருவருக்கத்தக்க பேச்சு, மத வெறியை தூண்டுகின்ற பேச்சு. அதை தொடர்ந்து செய்கிறார். அதனால தோல்வி பயத்தால் தினசரி உளறுகின்ற ஒரு பிரதமராக மோடி திகழ்வதை நாடு சிரித்து கைகொட்டி சிரிக்கிறது.
Okay, okay. நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க, கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரத்தினுடைய உச்சம் தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்ட்டு. ஆனா அவர் ஆதரிக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, மோடி எங்களுக்காக வாழுறார், அதனால அந்த மாதிரியான அர்த்தத்துல அவர் பேசுறாரு. இந்த மாதிரியான பவர்ஸ் எல்லாமே கடவுளால தான் கொடுக்கப்படுது. மோடியா அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, நான் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிற இந்த வேலை அல்லது இந்த ஆற்றல் எல்லாமே ஒரு மனிதரால் கொடுக்கப்படாத ஒரு ஆற்றல், ஆகையால் இது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஆற்றல் என்பதால் நான் கடவுளினுடைய அவதாரம் அப்படின்ற இடத்துக்கு போறேன்.
எந்த ஆற்றல்? ஓராண்டு காலம் பஞ்சாப் சண்டிகார் விவசாயிகள் டெல்லியிலே போராடினார்களே, அந்த வழியா சென்ற பிரதமர் கோடை வெயிலிலும் மழையிலும் செத்து மடிந்தார்களே, அந்த விவசாயிகளை பார்க்காமல் ஒரு பாரதிய ஜனதாவுடைய எம்பி மகன் காரை கொண்டு போய் ஏற்றி விவசாய கொண்டா அதை பத்தி கூட கேள்வி கேட்காத செயல்தான் ஆற்றல்.
ம்.
அவர் நம்புகிற மோடியை நம்புகிறவர்களுக்கு சொல்லுகிற இதுதான் அவதார புருஷன் வேலை.
ம்.
இந்த மண்ணில் விவசாயி கை வைத்தால் தான் நாம் சோறில் கை வைக்க முடியும். அவன் சேரில் கை வைத்தால் தான் நம்ம சோறில் கை வைக்க முடியும்.
ஓகே.
இந்திய நாட்டுடைய பிரதான தொழில் விவசாயம். அந்த விவசாயிகள் ஓராண்டு காலமாக போராடினார்கள். ஆயிரக்கணக்கானவர் செத்து மடிந்தார்கள்.
ம்.
ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய தாலியை அறுத்ததுதான் அவதார புருஷன் மோடியின் வேலையா? இதுதான் அவரை நம்புகிறவர்கள் வேலையா? குஜராத்திலே முதலமைச்சராக இந்த அவதார புருஷன் மோடி இருக்கின்ற பொழுதுதான் பில்கிஸ் பானு என்கின்ற நிறை மாத கர்ப்பிணியை பல பேர் பாலியல் கூட்டு செய்து அவர் வீட்டில் குழந்தை பிறந்த 3 நாளிலான பெண்ணை கற்பழித்து கொலை செய்து, முதியவர்களை கொலை செய்து 24 நேரம் காவல் நிலையத்தை மூடிவிடுங்கள், முஸ்லிம்களை கொலை செய்யட்டும், கற்பழிக்கட்டும் என்று சொன்ன பில்கிஸ் பானு மறந்துடுவோமா? இதுதான் அவதார புருஷன் வேலையா? 13 பேர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் போது காக்கை குருவிலே போக தூத்துக்குடியை சுட்டுக் கொண்ட போது அதற்காக வராதவர் தான், அதற்காக கண்ணீர் வடிக்காதவர் தான் இப்போது தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு 8 முறை தமிழகத்தில் வலம் வந்தாரே, இதுதான் அவதார புருஷன் மோடியின் வேலையா? ஒக்கி புயலுக்கு அண்மையில ஏற்பட்ட தூத்துக்குடி, நெல்லை மாநகரம் மிதந்தது, சென்னை மிதந்தது. அதற்கெல்லாம் கண்ணீர் வெடிக்காத ஒரு பிரதமர் அவதார புருஷன் வேலையா? மணிப்பூரிலே இந்திய தேசிய ராணுவத்திலே குளிரிலும் பனியிலும் வெயிலிலும் போராடிய ஒருவருடைய மனைவியை நிர்வாணமாக்கி ஊர்வலமாக அழைத்து சென்றார்களே, அதற்காக இதுவரை மணிப்பூருக்கு செல்லாத போகாத ரோடு ஷோ தமிழ்நாட்டுல பாண்டி பஜார்ல போன மோடி, மணிப்பூருக்கு போறதுக்கு துப்பு இல்லாத மோடி, இதுதான் அவதார புருஷனுடைய வேலையா? ஹிஜாப் அணியக்கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது,
ஓகே.
முத்தாலாக்கு சட்டம். நான் ஆட்சிக்கு வந்தால் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுல்படுத்தியே தீர்வோம், காஷ்மீரிலே இஸ்லாமியர்களே வேட்டையாடுவோம், 370 என்றைக்கு வராது என்று பேசுபவர்கள் அவதார புருஷனுடைய வேலையா? 10 ஆண்டுகள் என்ன சாதித்தான்? 10 ஆண்டுகள் சாதனையை சொல்லி வாக்கு கேட்க வக்கில்லாத மோடி, துப்பில்லாத மோடி திரும்ப வந்து என்ன செய்ய போறீங்க? பாபர் மசூதியை இடித்த கயவர் கூட்டம் அவதார புருஷன் வேலையா? ஒரு வரலாற்று சின்னத்தை இடித்து.
இல்ல, வாக்கு கேட்க வக்கில்லாத மோடின்றீங்க. ஒருவேளை வாக்கு கேட்க வேற எதுவும் கண்டென்ட் இல்லாதால மக்களினுடைய அந்த மத நம்பிக்கையை தங்களை ஆளுகின்ற ஒரு நபர் என்பது ஒரு கடவுளுக்கு சமமானவர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளிட்டா ஈஸியா நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படின்ற இடத்துக்கு மோடி அவர்கள் வந்துடுறாரா?
நான் ஏற்கனவே பேட்டியில சொல்லியிருக்கேன், மதம் ஒரு அபின் மார்க்ஸ் சொல்லியிருக்கிறார்.
ம்.
பெரிய போதை மதம்.
ம்.
கடவுள் நம்பிக்கை என்பதும் மின்சாரம் மாதிரி வேகமா பாயக்கூடியது, உணர்ச்சியை தூண்டக்கூடியது. பாபர் பிறந்த இடத்துல ராமர் பிறந்தாரு, உணர்ச்சியை தூண்டியே 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கீங்க. அந்த ராமர் பிறந்த அயோத்தி உத்தரப்பிரதேசத்துல லட்சக்கணக்கான ஒரு வேலை இல்லாம இருக்காங்களே, எத்தனை பேருக்கு உத்தரப்பிரதேசத்துல 10 ஆண்டுகள் வேலை கொடுத்திருக்கிறோம் மோடி ஆட்சியில?
ம்.
சொல்ல முடியுமா? தினசரி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலையும், கோவை ரயில் நிலையத்திலையும், மதுரை ரயில் நிலையத்திலையும், சேலம் ரயில் நிலையத்திலையும் பார்த்தா மூட்டை முடிச்சுடன் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் தானே வந்து இறங்குறான்.
ம்.
வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை, கட்டமைப்பு இல்லை, கல்வி இல்லை, சாலை வசதி இல்லை.
ம்.
இதுக்கெல்லாம் ஜெய்ராம், இதுக்கெல்லாம் பாபரி மசூதி இடிப்போம், இதுக்கெல்லாம் ராமர் கோயில் கட்டுவோம்.
ம்.
இப்ப சீதை மண்ணு. இதை தவிர 10 ஆண்டுகளில் பட்டியலிட்டு நாங்கள் அணை கட்டினோம், நாங்கள் விவசாயிகளுக்கு நன்மை செய்தோம், நாங்கள் தொழிலாளர் சட்டங்களை மாற்றி செஞ்சிருக்கிறோம், தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் லட்சக்கணக்கானவர் வேலை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலை உருவாக்கி இருக்கிறோம். சொல்லுங்க, ரூபாய் நோட்டுகளை 500 1000 நோட்டுகளை செல்லாது என்று அறிவித்து இரவோடு இரவாக அம்பானிக்கும் அதானிக்கும் ரகசியத்தை சொல்லிவிட்டு ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்துக்காக சேர்த்து வைத்த பணத்திற்காக வெயிலில் வரிசையில் நின்று இறந்தார்களே, இதுதான் மோடியின் இறைவன் அவதாரமா, இல்ல ராம அவதாரமா, இல்ல லட்சுமணன் அவதாரமா? என்ன அவதாரம் சொல்லுவாங்க. இப்ப அவர் அவதாரம் சொல்லிட்டாரு. யார் அவதாரம்? ராமர் அவதாரமா? என்ன அவதாரம் எடுத்திருக்கிறாரு?
ஓகே.
இன்றைக்கு அசிங்கமாக சாகசமாக ஆபாசமாக ஒரு பிரதமர் பேசுகிறார்.
இது
அதிக குழந்தைகள் பிறகுகிறார்கள் இஸ்லாம் என்று சொல்கிறார். நான் மோடியை கேட்க விரும்புகிறேன், மோடியின் தாயார் எத்தனை குழந்தை பெற்றார்? மோடிக்கு வேணா குழந்தை பெறுவதற்கு தகுதி இல்லாம இருக்கலாம், தாலியை பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லை. அவருக்கு தாலி கட்டினாரா இல்லையா இன்னைக்கு போய் சொல்ல முடியல. குஜராத் முதலமைச்சராக தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுகின்ற அபிடவிட்ல போட்டிருக்காரு, மனைவி இருக்குன்னு. நாடாளுமன்ற தேர்தலை போடும்போது இல்லைன்றாரு. உன்னால் தாலிக்கு மரியாதை இல்லாத தாலியை பத்தி பேசுறதுக்கு என்ன மோடிக்கு யோக்கியம் இருக்கு? என்ன தகுதி இருக்கு? தாலியை பத்தி பேசுறதுக்கும் தகுதி இல்லை, குழந்தைகளை பெறுவதை பத்தி பேசுறதுக்கும் யோக்கியதை இல்லை. ஆனா இங்கே அண்ணன் தம்பிகளாக பல நூற்றாண்டுகளாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்க இருக்கிற இஸ்லாமியர்லாம் ஐரோப்பியாவிலிருந்து வந்தவர்களா, சவுதியிலிருந்து வந்தவர்களா, இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள்லாம் இங்கிலாந்து வந்தவங்களா? எல்லாம் நம்ம உடன் பிறந்தவன் சகோதரன். அவனை நீ அந்நியப்படுத்தி அவனை வேற்றுமைப்படுத்தி இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை பிரித்தாலும் சூழ்ச்சியால இந்தியாவில் இந்து என்று சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு அதன் மூலமாக வாக்குகள் சேர்க்கலாம் என்ற ஒரு ஈனத்தனமான பேடித்தனமான ஒரு பித்தலாட்டுத்தனமான ஒரு மோசடியான பிரதமர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். வெக்க கேட்டு
இப்போ இந்த மாதிரியான பிரச்சாரங்கள், மத ரீதியான நான் அவதார புருஷன் அப்படின்ற சொல்ற பிரச்சாரங்கள் ஒரு சில இடங்கள்ல சக்சஸ் கொடுத்தா கூட தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான சூழல் இருக்கா? ஏன்னா தமிழ்நாடு பாஜக தன்னுடைய அபிஷியலுடைய ட்விட்டர் கணக்குல கூட மோடி அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே பதிவு பண்ணிருக்காங்க. நான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லி மோடி சொன்ன அந்த போஸ்டை போட்டு தமிழ்நாடு அபிஷியலுடைய அந்த பிஜேபியினுடைய அபிஷியலுடைய ட்விட்டர் கணக்குல போடுறாங்க. இது தமிழ்நாட்டுல ஏதேனும் வாக்கு வங்கியை எடுத்து கொடுக்க போதா என்ன? இது எப்படி பாக்குறது இது நம்ம?
நீங்க இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வீரத்தனமாக போராடிய ஒரு வீரமண். கட்டபொம்மனும் மருது சகோதரரும் போராடிய மண் இந்த மண்ணு.
இந்தியாவுக்கே சுதந்திரத்துக்கு வழிகாட்டிய மண் இந்த மண்ணு. அதே போன்றுதான் இந்தி என்கின்ற அரைக்கு மொழியை திணிக்கின்ற பொழுது உலகத்திலேயே மொழிக்காக தீக்குளித்தவன் உலகத்திலேயே தமிழன். அதனால எந்த புராணத்திலும் விழிப்புணர்ச்சி உள்ளவன் தமிழன். இங்க அபிஷியல் சொன்னீங்களே, இந்த அண்ணாமலை மாதிரி ரெண்டு IPS படிச்சுட்டுன்னு சொல்லி எருமாடு மேய்க்க கூட தகுதி இல்லாத அண்ணாமலை போன்றவர்களா போடலாமே தவிர இந்த மண் என்றைக்கும் திராவிட மண். எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேட்கக்கூடிய பெரியார் மண். ராமேஸ்வரத்துக்கு போவான், ராமனை வழிபடுவான். வரும்போதே பெரியார் சிறையில ஒருத்தன் கல்லை கொண்டு எரிஞ்சிட்டா இவன் ராமனை வழிபட்டு வருவான். இந்த பெரியார் ராமசாமி சிறையில எவனாவது கல்லை கொண்டு எரிஞ்சா ராமேஸ்வரம் போயிட்டு வந்து ராமனை வழிபட்டு வந்தவன் கையால் எவன் ஒருத்தன் பெரியார் சிலையை உடைக்கிறானா அவன் கையை உடைப்பான். அதுதான் இந்த மண்ணு, இதான் பெரியார் மண்ணு. எனக்கு ராமன் மேல நம்பிக்கை இருக்கு. ஆனால் எனக்கு சமூக நீதி கொடுத்து என்னை தன்மானம் உள்ள மனிதனாக, சுயமரியாதை உள்ள மனிதனாக எனக்கு கல்வியறிவு கொடுத்து என்னை பகுத்தறிவாளர் ஆக்கியது பெரியார் ராமசாமி ஈரோட்டு பாதை. எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. ஆனால் நான் அதற்காக பாபர் மசூதி இடிக்க மாட்டேன் கடப்பாறையை கொண்டு என்று சொல்லுகிறவன் தான் திராவிடன் தமிழன். ஆனா இங்க இந்த அண்ணாமலை பருப்பு, எச் ராஜா பருப்பு, தமிழிசை பருப்புலாம் இங்க வேகாது, இங்க வேக விடமாட்டான். கூடிய வேகமான இளைஞர்கள், எங்களை போன்ற திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் கோடான கோடி பேர் இருக்கான். இங்க நடக்காது. இங்க வந்து எந்த காலத்தை முன்னிட்டும் பிஜேபிக்கு இந்த மண்ணுல இடமே இல்லை. பிஜேபி தமிழ்ல என்னங்க பண்ணிருக்கு? 10 ஆண்டுகள் ஆட்சி இருந்தாங்களே, கச்சத்தீவு மீட்டு கொடுத்தாங்களா? ராமேஸ்வரம் நாகை மீனவர்கள் தொடர்ந்து சுடப்பட்டாங்களே, சுடப்பட்டது நிறுத்துறாங்களா? தமிழில பிரச்சனையில 10 ஆண்டுகள் பாஜகவின் கொள்கை என்ன சொல்ல முடியுமா? நீட்டு தெருவால் என் உடன் பிறந்த சகோதரி அனிதான் கொண்டவர்களை பறிகொடுத்து காத்திருக்கிறோம். இந்த கவர்னர், பொம்மை கவர்னரை வைத்துக் கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களை முட்டுக்கட்டை போடுகின்ற பாஜகவை தமிழ் ஒத்துக்கொள்ள மாட்டான். கடவுள் அவதாரம் இந்த பித்தலாட்டுத்தனமான மூட நம்பிக்கையை தமிழ் ஒத்துக்கொள்ள மாட்டான். அவன் கடவுள் நம்பிக்கையாளராக இருப்பான். வைகாசி பால் குடத்துக்கு போவான். கோடான கோடி தமிழர்கள் முருகனை வழிபடுவார்கள். திருச்செந்தூர் அறுபடைக்கு செல்வார்கள், ஆறுபடைக்கு. பழனி முருகனுக்கு காவடி தூக்குவான். ஆனா திமுக உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவான். அதான் திராவிடம். நாங்க ஏன் கடவுள் இல்லை என்று எங்களை கொண்டு வந்து சொல்றோம்ன்றதுக்கு பெரியார் விளக்கம் சொல்லிட்டாரு. அப்ப கடவுளுக்கு எனக்கு எதிர்ப்பு இல்லை. கடவுள் வந்துட்டா என்ன செய்ய, வந்துட்டு ஆமா இருக்கான்னு சொல்லிட்டு போவோம். இல்ல இல்ல, கடவுள் தான் ஜாதியை உற்பத்தி பண்ணார், கடவுள் தான் மதத்தை உற்பத்தி பண்ணார், கடவுள் தான் இங்க இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை உற்பத்தி பண்ணார் என்று சொன்னால் அந்த கடவுளை இல்லை என்று சொல்லுவோம். என்னை கோயிலுக்குள் தீண்டத்தகாது என்று சொல்ற கடவுளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் மொழி தமிழ் மொழியில் கடவுளுக்கு புரியாது, தமிழ் மொழி நீச மொழி என்று சொன்னால் அப்பேற்பட்ட கடவுள் எனக்கு தேவையில்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் நடக்கிறாங்க.
ம்.
வடக்கு அப்படி இல்லை. அதனாலதான் பிஜேபி பருப்பு தாமரை இந்த மண்ணில் எந்த காலத்திலும் சரி, எங்களுக்கு ஜென்மத்துல நம்பிக்கை இல்லை.
ஓ.
எத்தனை ஜென்மானாலும் சரி, அண்ணாமலை நடையா நடந்தாலும் சரி, ஏற்கனவே முருகன் நடந்து உருண்டு போனாரு. இந்த உருண்டாலும் திரண்டாலும் திராவிட இயக்கமும் பெரியாரும் அண்ணாவுடைய சிந்தனையும் தான் இங்கே மேலே நிற்கும். பிஜேபி எந்த காலத்திலும் இங்க நோட்டாவுக்கும் பிஜேபி தான் போட்டி இருக்குமே தவிர அவங்க நினைக்கிற கனவு பகல் கனவு.
ஓ.
ஊமையை கண்டா வாய் பேச முடியாதவங்க கண்டா கனவு வெளியே சொல்ல மாட்டானா, அது மாதிரி இருக்காங்க.
ம்.
இப்ப களத்துக்கு வந்து பார்த்தாங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல களம் பார்த்துட்டாரு மோடி, எல்லாம் பார்த்துட்டு தமிழ்நாட்டுல எரிச்சல், அந்த எரிச்சல்ல தான் திருடன்னு சொல்றாரு மோடி தமிழனை.
ம். ம். ஓ.
ஒரு பாண்டியன் ஒடிசா மாநிலத்துல நவீன் பட்நாயக்கு துணையா ஒரு பாண்டியன் என்கின்ற IAS அதிகாரியா இருந்து இருக்கின்ற காரணத்தினால ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பூரி ஜெகநாதருடைய கருவறையில் இருக்கக்கூடிய சாவிய தமிழன் திருடிட்டு போட்டான்னு மோடி சொல்றாருன்னா தமிழ்நாட்டுல அவங்க பருப்பு வேகாது, தமிழகிட்ட நம்முடைய வேலமான நடக்காது, தமிழ் நம்ம என்ன வேஷம் போட்டாலும் எடுக்காது அப்படின்னு தெரிந்து கொண்டுதான் தமிழர்களை மோடி ஒட்டுமொத்தமாக திருடன் என்று பேசுகிறார்.
ம். ம். அப்போ தமிழ்நாட்டுக்கும் வடநாட்டுக்கும் உள்ள வித்தியாசமே இந்த பகுத்தறிவில புரிஞ்சுக்கலாம். மோடி அவர்கள் அங்க பேசினாலும் அது எடுபடல, தமிழ்நாட்டிலயும் அது எடுபடாது அப்படின்ற இடத்துக்கு நீங்க தள்ளுறீங்க.
கண்டிப்பா
இப்போ அடுத்த கேள்வி.
இப்ப
ம். சொல்லுங்க சார்.
வடநாட்டிலையும் மோடியுடைய மோடி மஸ்தான் வேலை அங்க எடுபடல. கஞ்சி இல்ல, ரொட்டி இல்ல, பிள்ளைக்கு பால் இல்ல, சுகாதார அலுவலகம் இல்ல, கல்வி இல்ல. என்ன செய்வான்? தமிழ்நாடு தான் தாங்கிது. கேரளாலாம் இடதுசாரி கட்சியில் ஆள்றாங்க. வடக்கிருந்து வரக்கூடியவங்களை நாங்கள் விருந்தினர் போல் நாங்கள் உபசரிப்போம்னு சொல்றாங்க கேரளால. இப்பேற்பட்ட தென் மாநிலங்கள் வடக்க கடவுள் பெற சொல்லிட்டு மதத்தின் பெற சொல்லிட்டு வறுமை தாண்டவமாடுகிறது. வேலையில்லா திண்டாட்டம் அங்கே சிரிக்குது, சந்து சிரிக்குது. அதனால இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை வடக்கே பெறும், அதுல மாற்றம் இல்லை.
இன்னைக்கு இருக்கிற கள சூழல் என்னவோ, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் என்ன, இங்க இருக்கிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, அதை எப்படி நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்றத மிக தெளிவா எடுத்துரைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.